Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக காங்கிரஸ் பேர் இயக்கத்திலிருந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மாநில தலைவர் கனகராஜ் சார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேம். வணக்கம்.
சரிங்க சார். சார், நீங்க பார்த்திருப்பீங்க, இன்றைய சூழல்ல அரசியல் ஒரே பரபரப்பா போயிட்டு இருக்கு. அந்த மத்தியிலையும் பரபரப்பா போகுது, மாநிலத்திலையும் பரபரப்பா போகுது. நம்ம இன்னைக்கு வந்து அர்ணாப் கோஸ்வாமிய கைது செஞ்சிருக்காங்க.
அருகா கோசாமியா?
அருணாப் கோஸ்வாமி.
அவர் அருகா விடுற கோசாமின்னு ஏதோ என் காதுல விழுந்து அதான் அதை சொன்னீங்களா?
அருணாப் கோஸ்வாமி சார், ரிபப்ளிக் ஊடகவியலாளர்.
சொல்லுங்க. ஆமா, ஓ அவர் ரிபப்ளிக் உள்ள.
ரிபப்ளிக் டிவியோட ஓனர் அவரு. அவரை வந்து கர்நாடக மாநிலத்துல கைது செஞ்சிருக்காங்க காங்கிரஸ் அரசாங்கம்.
சொல்லுங்க. ம், ஆமா ஆமா.
எதுக்காக இந்த கைது, என்ன, அதை பத்தின விளக்கத்தை சொல்லுங்க சார்.
சரி, இப்போ நமது ரிபப்ளிக் டிவி ஓனர் அர்ணாப் கோஸ்வாமி வந்து அஸ்ஸாம்ல இருந்து முதல்ல, அதுக்கு முன்னாடி டைம்ஸ் now சேனல்ல இருந்தார். டைம்ஸ் now சேனல்ல இருக்கும்போது அப்பவே அவர் யூபிஏ அரசாங்கம் இந்தியாவை ஆழ்ந்து கொண்டிருக்கும் போதே அந்த பாபா ராம்தேவ் கேஸு, அண்ணா ஹசாரே மேட்ரு, அதையெல்லாம் பெருசாக ப்ளோ அப் பண்ணி அப்போவே பிஜேபிக்கு ஆட்சி மாற்றத்திற்கு அவர் ஆதரவாக ஒரு நிலைப்பாடு எடுத்து வருகின்ற ஒரு ஓனர் தான் ரிபப்ளிக் டிவி ஓனர்.
ஆதரவாக.
அப்போ வந்து ஜேர்னலிஸ்ட், இப்போ ஓனர், ரிபப்ளிக் டிவி ஓனர்.
ஓனர்.
அதாவது பிஜேபி எப்போ ஆட்சிக்கு வந்ததோ, ஆட்சிக்கு வந்த பிறகு டைம்ஸ் நவுல ஒரு 2 வருஷம் 2014, 15, 16 வந்துட்டு அதுக்கப்புறம் ரிபப்ளிக் டிவி ஆரம்பித்து இன்னைக்கு இந்தியாவில் தொலைக்காட்சியிலேயே கொடி கட்டி பறக்கிற ஒரு தொலைக்காட்சி பிஜேபி ஊடகத்துக்கு, பிஜேபிக்கு இன்றைக்கு பிஜேபி கட்சியை அதிகமாக புகழ் பாடுகின்ற, துதி பாடுகின்ற பிஜேபி தான் பிஜேபி கட்சியின் ஒரு அங்கமாக விளங்குகின்ற ஒரு தொலைக்காட்சி தான் இன்றைக்கு அர்ணாப் கோசாமி வைத்திருக்கின்ற ரிபப்ளிக் டிவி சேனல். இந்த ரிபப்ளிக் டிவி சேனல்ல பார்த்தீங்கன்னா அவர் மேல ஏற்கனவே ஒரு கேஸ் வந்து தற்கொலைக்கு தூண்டினாருன்னு சொல்லி ஒரு கேஸ் இருக்கு. அது மும்பையில் 2020 அவர் மேல இருந்தது. அவர்கிட்ட வேலை செஞ்சவர் மேலேயே ஒரு தற்கொலைக்கு முயன்றதாக இவர் மேல அபேட்மெண்ட் டு சூசைட் அந்த கேஸ் ஒன்று ஃபைல் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அவர் இப்போ இருக்கும்போது காங்கிரஸை எல்லா விதத்திலையும் தரைக்குறைவா பேசுறது. இன்றைக்கு அன்னை சோனியா காந்தி அவர்களை ரொம்ப மட்டரகமாக பேசி நிறைய முறை பேசியிருக்காரு. அதே போல ராகுல் காந்தியை பப்பு என்று அழைப்பது, அவரெல்லாம் அதை டிவியில் ஒளிபரப்பி அதில் சுகம் கண்டு அதில் அவர் என்ன தான் பெற வேண்டுமோ அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு இன்றைக்கு ஒரு ரிப்பப்ளிக் டிவி தொலைக்காட்சிக்கு பெரிய நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட 1000 கோடியிலிருந்து 2000 கோடிக்கு அளவிற்கு முதலீடுகள் உள்ளே வருகின்ற அளவிற்கு சொந்தக்காரராக மாறியுள்ளார் இந்த அருகா கோசாமி. சாரி, அவர் பேரு அர்ணாப் கோசாமி. எனக்கு அருகா அருகான்னு வருது.
ஆமா.
அருகான்னு சொன்னா ஏதோ புரோடான்னு அர்த்தம் இல்லையாம்மா அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அவரு இந்த அர்ணாப் கோஸ்வாமி அவர்கள் தொடர்ந்து டிமானிட்டைசேஷன் பாலிசி அப்ப நாங்க காங்கிரஸ் கட்சி வந்து எதிராக சொல்லுது, உடனே அதை வச்சு இல்லை எல்லாம் ரைட்டு தான் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் 370 சட்டப்பிரிவை மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வந்து ஜம்மு காஷ்மீர் அந்த அரசை கலைச்சி எல்லாம் பண்ணும்போது அந்த பிரிவை கலைக்கும் போதும் அதே மாதிரி அவங்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டு, காங்கிரஸுக்கு எதிரான நிலைப்பாடு. அதே போல சிஏஏ கொண்டு வரும்போதும் இதே மாதிரி தான் அரசாங்கத்திற்கு ஆதரவாகவும் காங்கிரஸுக்கு எதிராகவும் ஆன நிலைப்பாடு. விவசாயிகள் போராட்டம் பார்த்துருப்பீங்க. விவசாய சட்டம் கொண்டு வந்து இந்தியா முழுவதும் ஒரு 6 மாதத்துலேருந்து 7 மாதம் அங்கே வட இந்தியாவில் போராட்டம் நடக்குது. பஞ்சாப், ஹரியானா போன்ற பெரிய மாநிலங்கள்லேருந்து மகாராஷ்டிரா எல்லாம் அங்கே உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான் எல்லா விவசாயிகளும் 7 மாதமாக போராடினார்கள். அவர்களுக்காக ஒரு நியூஸு கூட ஃபேவரா அவர் போட்டு டிபேட் பண்ணதே கிடையாது. அதற்கு சொந்தக்காரர் விவசாயிகளுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை எடுத்து அரசாங்கத்திற்கு ஆதரவாக அதே விவசாயத்தை
சொல்றத பார்த்தா இது வந்து பிஜேபியோட பிரான்ச். அவர் பிஜேபியோட பிரான்ச்.
அவ்வளவுதான். நீங்க இப்ப என்னன்னா எதுக்காக இந்த வரலாறை சொல்றேன்னா, நம்ம ஒருத்தர் குற்றம் சாட்டுவதற்கு முன்பு அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, அவர் என்ன செய்தார் என்பதை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாய கடமை எனக்கும் இருக்கின்றது, தங்களுக்கும் இருக்கின்றது.
என்ன மாதிரியா?
அதற்காக சொன்னேன். அடுத்தபடியாக நாம் பார்த்தோமே ஆனால் இப்ப நீங்க நடந்த பஹல்காம் இந்த அட்டாக் வந்து உங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஏற்கனவே ஊர் அட்டாக்க பெருசா ஊதி பிஜேபி தான் பெருசா பண்ணது அப்படின்னு சொன்னார். ஊர் அட்டாக் உங்களுக்கு தெரியும். ஊர் அட்டாக் இதுக்கு முன்னாடி நடந்த இந்தியா தீவிரவாதிகள் தாக்கினது, இவங்க போய் பாகல் கோட்டை இவங்க இன்னொரு தாக்குதல் நடத்துனாங்க, பாகல் கோட்டை அட்டாக்குன்னு. அங்கேயும் வந்து என்ன பண்ணாங்க, நாங்க எல்லாத்தையும் அழிச்சிட்டோம், எதுவுமே வந்து இந்தியா வந்து இன்னைக்கு தாக்கப்படவில்லை, தீவிரவாதிகள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது இந்த பாகல்காம் அட்டாக் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பாகல்காம் அட்டாக் பொறுத்தவரையிலும் நம்ம என்ன சொல்லணும்னா, சரி, அது ஜம்மு காஷ்மீர்ல இன்னைக்கு இந்தியாவுடைய சுவிட்சர்லாண்டாக விளங்குகின்ற ஒரு மாநிலம்.
பஹல்காம் வந்து ஒரு சுவிட்சர்லாண்டு போல உள்ள மினி சுவிட்சர்லாண்டுன்னு சொல்லலாம், இந்தியாவினுடைய சுவிட்சர்லாண்டு. அந்த இடங்கள்ல டூரிஸ்டுகள் வந்து கிட்டத்தட்ட மாதத்திற்கு 5 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரலும் போறாங்க, இந்தியா முழுவதும் போறாங்க. ஸோ அப்படி போயிட்டு வர இடத்துல இப்போ ஏற்கனவே ஆர்டிகல் 370 கொண்டு வரப்பட்டு இன்னைக்கு அது யூனியன் பிரதேசமாக அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு மத்திய பாதுகாப்பு படை அங்கே நிறுவப்பட்டு தொடர் பணியில் நிறுவப்பட்டு பிஎஸ்எஃப், அதாவது அந்த பஹல்காம் பக்கத்தாலேயே பிஎஸ்எஃப் பார்டர் வந்து இந்தியா பாகிஸ்தான் பார்டர், பெரிய வனப்பகுதி, அந்த பார்டர்ல பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் நிறுவப்பட்டு ரா அமைப்புகள் இந்தியாவினுடைய உச்சபட்ச உளவு பிரிவு இருக்கின்றது, சிபிஐ இருக்கின்றது. இந்த இராணுவத்தில் ஆல்ரெடி இராணுவ பணியில் உள்ளவர்கள் அங்கே இருக்கின்றார்கள். அது இல்லாம இன்டெலிஜென்ஸ், லோக்கல் இன்டெலிஜென்ஸ் மாநிலத்தினுடைய உளவு பிரிவு இருக்கின்றது. இந்தியாவினுடைய உலகத்திலேயே சிறந்து விளங்குகின்ற உளவு பிரிவு இருக்கின்றது. அத்தனை பிரிவுகள் இருந்தும் அத்தனை ஏற்பாடுகளும் செய்து அத்தனை உளவு பிரிவுகளை சக்திகளை கொண்ட இராணுவத்தை கொண்ட பலமான நாடாக இருக்கின்ற இந்தியாவில், அதாவது 4 தீவிரவாதிகள், இவர்களுக்கு என்ன, ஏன் இதை பஹல்காம வந்து நான் இவ்வளவு டீட்டெயிலா சொல்றேன்னா, இன்னைக்கு அரசு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோமே ஆனால், நாங்க இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி கோரிக்கை வைக்கிறது என்னன்னா, அரசாங்கம், இந்திய அரசாங்கம் எப்படி இந்த 4 தீவிரவாதிகள் எங்கிருந்து வந்தார்கள், யாரால் அனுப்பப்பட்டார்கள், என்ன சதித்திட்டம் தீட்டினார்கள், எங்கே இருக்கின்றார்கள், எங்கே போனார்கள், யார் இவருக்கு உதவி செய்தார்கள், எப்படி தப்பித்தார்கள், ஏன் இந்திய ராணுவமும் இந்திய உளவு பிரிவும் அவர்கள் மீது இது போன்ற கேள்விகளுக்கு நாட்டு மக்களுக்கு விடை தெரியப்படுத்தவில்லை? இதுதான் நாங்க இப்போ வைக்கின்ற பெரிய குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்லாம அருமை தலைவர் raghulgandhi அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சரே என்ன செஞ்சிருக்காரு?
சார், இதுக்கு அவர் கைது
போன முந்தா நாள் ட்விட்டர்ல இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன, அவர் ஜெய்சங்கர் என்ன பண்ணிருக்காருன்னா, பாகிஸ்தானுக்கு நாங்கள் முன்கூட்டியே தகவல் தெரிவித்து விட்டோம், யாராவது நமது நாட்டை தாக்கினால், தீவிரவாதிகள் நமது நாட்டை நமது மக்களை தாக்கினால் அவர்களை நாங்கள் தாக்குவோம் என்று வெளிப்படையாக அந்த அரசாங்கத்திற்கு கூறுவார்களா?
ஜெய்சங்கர்.
பாகிஸ்தான் நாடு என்பது தீவிரவாதத்தை வளர்க்கின்ற நாடு என்பது உலகத்தில் உள்ள அனைவருக்கும் தெரியும். லஷ்கர் இ தொய்பா இருக்கு, அங்க இருக்கின்ற ஜெய்ஷ் இ முகமது இருக்கு, பலவிதமான தீவிர 50க்கும் மேற்பட்ட தீவிரவாத அமைப்புகள் அங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற ராணுவ அதிகாரி மேஜர் ஜெனரல் ஆசிப் முனீர் அவர்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அவர் ஒரு தீவிர மத பக்தர், இஸ்லாமிய மத கோட்பாளர், மத பக்தர். இன்னைக்கு இஸ்லாமிய
சார், நம்ம இந்த கேள்விக்கு வந்துட்டு அப்புறம் அதை பத்தி பேசலாம் சார்.
இல்லம்மா, ஏன் அதை அவ்வளவு டீட்டெயிலா சொல்றேன்னா, இன்னைக்கு இங்கே நடக்கிற பிரச்சனை என்ன காரணம்னா, அருமை தலைவர் ராகுல் காந்தியும் எங்களுடைய அகில இந்திய தலைவர் திரு கார்கே அவர்களும் எங்களுடைய காங்கிரஸ் கட்சியும் நானும் கேட்கின்ற கேள்வி இதுதான். எப்படி அவர்கள் 4 பேர் தப்பித்தார்கள், எங்கிருந்து வந்தார்கள் என்று கூறவில்லை. நாங்கள் அப்சல் குருவை கைது செய்த போது நாட்டு மக்களுக்கு கூறினோம், நீதிமன்றத்தின் முன்பு நிற்கப்பட்டு அப்சல் குருவை காட்டி நீதிமன்றத்தில் நிற்கப்பட்டு அங்கே அவர் எப்படி சதி திட்டம் தீட்டினார் என்று நீதிமன்றத்தின் மூலமாக வாக்குமூலம் பெறப்பட்டு அந்த நாட்டு மக்களுக்கு சொல்லப்பட்டு அதன் பிறகுதான் அவர்களை தூக்கில் ஏற்றினோம். தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அதே போல அவர்கள் என்ன பேசினார்கள், என்ன திட்டம் தீட்டினார்கள், எங்கிருந்து வந்தார்கள், எப்படி வந்தார்கள், எவ்வளவு நாள் இருந்தார்கள், தங்கினார்கள், என்னென்ன திட்டம் தீட்டினார்கள் எல்லாம் ஒரு டோசியராக பாகிஸ்தான் அரசுக்கு உலக நாடுகளுக்கு நாம் கொடுத்திருக்கின்றோம் ஆதாரப்பூர்வமாக. டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த போது அந்த தாக்குதல் நடந்தது. நான் என்ன கேட்கிறேன் என்றால், மக்கள் கேட்பதும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி கேட்பதும் இதுதான். எப்படி அந்த தீவிரவாதிகளை எங்கிருந்து வந்தார்கள், ஏன் கூறவில்லை? நீங்கள் ஏன் பாகிஸ்தான் அரசிற்கு நாங்கள் தாக்குவோம் என்று கூறினீர்கள் முன்னெச்சரிக்கையாக? இந்த கேள்வி கேட்டதின் விளைவாக அர்னாப் கோஸ்வாமி
தாக்குதல் நடத்துறவங்க சொல்லிட்டு போவாங்களா? நீங்க அலர்ட்டா இருங்க, நாங்க உங்க மேல தாக்குதல் நடத்த வரோம், நாங்க வரும்போது
அததான் இப்ப நான் சொல்றேன். யாராவது சொல்லிட்டு போவாங்களா, திருடனை பிடிக்க போனா, திருடனை பிடிக்க போற போலீஸ், ஏப்பா திருடா அங்கேயே இரு, வீட்லயே இரு, நீ நகை திருடின, நான் இப்ப வந்துகிட்டு இருக்கேன், வந்து நான் உன்னை பிடிச்சிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது போய் அரெஸ்ட் பண்ணுவாங்களா?
எங்க ஏவுகணை
அது மாதிரி இன்றைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் அவ்வளவு பெரிய தவறுகளை செய்து விட்டார். அதை இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் உள்ள எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற அருமை தலைவர் raghulgandhi அவர்கள் கேள்வி எழுப்பிட்டார்.
அவங்கதான் பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுறாங்கன்னு சொல்றாரு.
அப்படியே இப்ப என்ன சொல்லிட்டாரு, பாகிஸ்தான் ஆதரவா பேசிட்டாருன்னா அப்படி சொல்லிட்டாராங்க அவர் ஊடகத்துல. அடுத்த நாள் என்ன பண்ணிருக்காரு, துருக்கி நாட்டுல இப்ப துருக்கி நாட்டோட ஒப்பந்தம் வைத்தது எந்த அரசாங்கம்? மத்திய மைனாரிட்டி பாஜக அரசாங்கம் தான் துருக்கி நாட்டோட எல்லா விமான நிலையங்களையும் அதானி மூலமாக ஒப்பந்தம் போடப்பட்டு இன்றைக்கு மேனேஜ்மெண்ட் செய்து வருகின்றார்கள். அவர்களிடம்தான் இருக்கின்றது 6 விமான நிலையங்கள். அவர்களிடம் இன்றைக்கு அந்த வர்த்தகம் மட்டுமல்ல, 6 விமான நிலையங்களே அவர்களுடைய பராமரிப்பில் இருக்கின்றது.
துருக்கியோட பராமரிப்பில் கடந்த 6 வருடமாக இருக்குது. அதானி இருந்த 6 விமான நிலையங்களை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம செலிபிரிஸ் என்ற ஒரு நிறுவனமும் இந்தியாவிலே அதிகப்படியான முதலீடுகளை செய்துள்ளது. இதே துருக்கி நிறுவனம், துருக்கி நாடு. அப்படி இவங்க வந்து அந்த நாட்டோட ஒப்பந்தம் போடுறாங்க. அதுல டர்க்கி காங்கிரஸ், காங்கிரஸ் என்பதற்கு பொருள் என்னன்னா ஒன்றுபட்டன்னு அர்த்தம். ஆங்கிலத்துல ஒன்றுபட்ட அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ்னா ஒன்றுபட்ட, இந்திய தேசம் ஒன்றுபட்ட அப்படின்னு ஒரு ஒற்றுமையை குறிக்கின்ற வார்த்தை.
ஆமா.
அந்த வார்த்தையில இன்றைக்கு அமெரிக்கா யுஎஸ் காங்கிரஸ்னு இருக்கு, டர்க்கி காங்கிரஸ்னு இருக்கு, லண்டன் காங்கிரஸ்னு இருக்கு, ஆஸ்திரேலியா காங்கிரஸ்னு இருக்கு. கிட்டத்தட்ட 165 நாடுகள் உலகத்துல இருக்குன்னா அதுல முழுக்க ஒரு 50 கிட்டத்தட்ட 50 நாடுகள்ல அந்த காங்கிரஸ் என்ற வார்த்தைகள் வருது, பயன்படுத்தப்படுகின்றது, கட்சி பெயர்ல இருக்கும். இது வந்து ஒரு உலக வழக்கம், எல்லா இடத்துலயும் இருக்கு. அதற்கு இன்று ஊடகவியலாளர் அர்ணாப் கோஸ்வாமி அவர்கள் என்ன கூறுகிறார் என்றால், அதாவது டர்க்கியிலே காங்கிரஸ் கட்சி உள்ளது, டர்க்கி காங்கிரஸ் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய கட்சி அப்படி என்று
டர்க்கியா துர்க்கியா இத்தாலின்னு சொன்ன மாதிரி இருக்கு.
இல்ல. ஃபர்ஸ்ட் டர்க்கி காங்கிரஸ், அதுக்கப்புறம் இத்தாலி காங்கிரஸ். அவர் இது யுஎஸ் காங்கிரஸ்க்கும் சொல்லுவாரு, எல்லாத்தையும் சொல்லிடுவாரு. டர்க்கி காங்கிரஸ்ல இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி ஆபீஸ் தான் டர்க்கி காங்கிரஸ் ஆபீஸ். அது இந்திய தேசிய
இல்ல, இப்ப சோனியம்மா ஊரு இத்தாலி தானே அவங்க நாடு.
இத்தாலிமா, இத்தாலியில ஒரு காங்கிரஸ் இருக்கு.
அத மீன் பண்ணிட்டு அவர் அது சொல்றாரு.
அங்கேயும் இத்தாலி காங்கிரஸ் வந்து அன்னை சோனியா இந்திரா இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகம்னு சொல்லிட்டாரு.
ஆமா, அதுதான் இப்ப
இப்ப அதை சொல்லிட்டு அவரே வந்து ட்விட்டர்லயும் மறுபடியும் மன்னிப்பு கேட்டு போட்டாரு, தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு மன்னிப்பும் கேட்டிருக்காரு. இப்போ இது போல நாட்டு மக்களுக்கு, மக்கள் விஷயத்தில், விவசாயிகள் விஷயத்தில், மணிப்பூர்ல அந்த எரிக்கப்பட்ட சகோதரிகளின் விஷயத்தில், அத்ராஸ் விஷயத்தில், அங்க ஒரு அத்ராஸ்ல ரேப் பண்ணாங்க, அந்த பெண்ணுக்காகவும் உன்னாவ் ரேப் கேஸ், அதுல உன்னாவ் ரேப் கேஸ்ல சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர் கூட கொல்லப்பட்டார்கள்.
ஆமா ஆமா.
அந்த கேஸை எல்லாம் எடுத்து விவாதம் செய்யாம மக்களுக்கு, மாணவிகளுக்கும் விவசாயிகளுக்கும் நாட்டு மக்களுக்கும் ஆதரவாக இருக்க வேண்டிய நாலாவது தூணாக கருதப்படுகின்ற ஒரு தொலைக்காட்சி இன்றைக்கு பிஜேபியினுடைய கட்சியினுடைய ஒரு அங்கமாக விளங்குகின்ற ஒரு தொலைக்காட்சியாக மாறி நிற்கின்றது. அதனால இப்ப IT wing, அதாவது இந்தியன் யூத் காங்கிரஸ், எங்களுடைய யூத் காங்கிரஸ் அங்க கர்நாடகால அவர் மேல ஒரு எஃப்ஐஆர் ஒண்ணு போட்டிருக்காங்க. அது பதிவாகி அதன் மூலமா இன்னைக்கு கைது செய்திருக்கின்றார்கள். அவர் கைது செய்யும் போதே என்ன சொல்றார்? நான் உச்ச நீதிமன்றத்தை பார்த்துக் கொள்வேன், உச்ச நீதிமன்றத்தில் எனக்கு எல்லாம் நியாயம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பெருசா எப்பவுமே அவர் வந்து அதை பெருசா வியாபாரமாக்குறாரு. அதையும் ரிபப்ளிக் டிவி ஓனர் வந்து கைது, அதனால இன்னைக்கு நாட்டுக்கே ஒரு பெரிய இது அப்படின்னு ஒரு நியூஸ் ஆக்குறாரு, ட்ரெண்டிங் ஆக்கி.
ஆமா ஆமா, ட்ரெண்டிங் ஆயிடுச்சு.
இப்போ இதை இந்திய raghulgandhi டிஸ்குவாலிஃபை ஆகும்போது எவ்வளவு கேவலப்படுத்தினாரு, அவர் வீடு காலி பண்ணும்போது எவ்வளவு கேவலப்படுத்தினாரு.
இல்ல, இவரு போட்டுட்டு மன்னிப்பு கேட்கறது வேற விஷயம். ஒரு நிருபருக்கு இவ்வளவு ஆல் இந்தியா லெவல்ல ஒரு சேனல் நடத்துறவங்களுக்கு காங்கிரஸ்னா என்னன்னு தெரியாம போயிருமா? இத்தாலியில போய் இந்திய காங்கிரஸ் இருக்குதுன்னு சொல்லணும்னு தோணாதா? அது தப்புன்னு தெரியாதா? செஞ்சுட்டு எதுக்கு இது மன்னிப்பு கேட்கறது?
ஏமா, அதனாலதான் நான் என்ன சொல்றேன், அவர் பேரே வந்து அருணா கோசாமி இல்ல, அருகா கோசாமி, அதாவது கோமாதாவை வழங்குகின்ற சாமிகள் அவங்க எல்லாம் அந்த சாயத்துலதான் அவரு பேசுறாரு.
ம் ம்
அதை தாண்டி அவரால் என்னால அவர் பேர்ல வேற எதுவும் பார்க்க முடியல.
ம்
சோ இன்னைக்கு அவரை பொறுத்தவரையிலும் அவர் செய்தது சட்டப்பூர்வமாக ஒரு வழக்கறிஞராக கண்டிப்பாக நீதிமன்றத்திலே விசாரணை நடந்தால் கண்டிப்பாக அவருக்கு தண்டனை கிடைக்கும். ஏனென்றால் ஆதாரப்பூர்வமாக அவரே ட்விட்டரில் அதை பதிவு செய்திருக்கின்றார், அதை ஒத்துக்கொண்டு மன்னிப்பும் கேட்டிருக்கின்றார்.
ம் ம்
அது மட்டுமல்ல, இந்த நேஷனல் ஹெரால்டு கேஸ்லயும் அப்படிதான் எதிராக பேசுறாரு கெஜ்ரிவால். எங்கெங்க, அதாவது பாஜக அல்லாத மாநிலத்தில் உள்ள அனைத்து எதிர்கட்சிகளையும் தரைக்குறவாக பேசுவது, தமிழ்நாட்டிலேயே திராவிடம் என்பது வேறு, தமிழ்நாடு வந்து இந்தியை கற்றுக்கொள்ளாதா, இருமொழி கொள்கை வந்த போதும் அப்படிதான் செய்தார். தமிழர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார்.
ம் ம்.
தேசிய இவங்களுக்கு இல்ல, இங்க வந்து இவங்க இந்த லாங்குவேஜ் தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிபேட்டா நடத்துறாங்க.
அங்க
So the policy of BJP தான் அவர் ஃபோக்கஸ் பண்றாரே தவிர, அதாவது பாலிசி ஆஃப் பீப்புள் வாய்ஸ் கிடையாது. ஸோ பீப்புள் வாய்ஸ் தான் இருக்க வேண்டியவர் அவர் வந்து full and full BJP voice தான் இருக்காரு.
வயசா இருக்காரு.
இதுதான். அதனால அவர் மேல போட்ட வழக்கு எஃப்ஐஆர் வந்து சரி, காலம் கடந்து போட்டிருக்காங்க. அதாவது இவர் மேல ஏற்கனவே என்னைக்கு அன்னை சோனியா காந்தியை திட்டினாரோ, இழிவாக பேசினாரோ, என்னைக்கு லீகல் விங், அதாவது இன்றைக்கு ராகுல் காந்தி பப்பு என்று கேவலமாக பேசினாரோ அப்போதே அவர் மீது வழக்குகள் பதியப்பட்டிருக்க வேண்டும். நாங்க வழக்கறிஞராக, காங்கிரஸ் பிரிவு வழக்கறிஞராக இந்த நேரத்திலே எங்களுடைய வழக்கறிஞர் அணி இப்போ பெங்களூர் மட்டுமில்ல, அடுத்து நாங்க சென்னையிலயும் அவர் மேல கேஸ் போட போறோம், எஃப்ஐஆர் போட தான் போறோம்.
ஆமா. ம் ம். இப்ப அகில இந்திய அளவுல கேஸ் போடுவீங்க.
கண்டிப்பா இது பெரிய இஷ்யூவா எடுத்துட்டு போக போறோம்.
ம்
அவர் மேல எல்லா லீகல் விங்கு இன்றைக்கு ஆல் இந்தியா லெவல்ல நேஷனல் நாங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம். கூடிய விரைவில் அகில இந்திய வழக்கறிஞர் பிரிவு எங்களுக்கு அந்த உத்தரவை அனுமதியை அளித்தால் அவர்கள் மீது நாடு முழுவதும் நாங்கள் வழக்கு புகார்களை தொடர உள்ளோம்.
ம். இல்ல, இது பெருசு பண்றீங்க, ஓகே, இது பெரிய அளவுல கொண்டுட்டு போறீங்க. வெளியுறவுத்துறை வந்து சொல்லிட்டு போர் நடத்திருக்காங்க, அதையும் பெரிய லெவல்ல போராட்டம் இருக்கிறது, கேஸ் போடுறது, இந்த மாதிரி எடுத்துட்டு போலாமே. இன்னைக்கு வந்துட்டு raghulgandhi அளவுல தான் அது பேசும் பொருளா இருக்கு, அது மக்கள் வரைக்கும் போகுது.
அதுக்கு தாம்மா நாங்க இப்ப அருமை தலைவர் raghulgandhi என்ன கேட்கிறாரு, நீங்க ஆல் பார்ட்டி மீட்டிங் நடத்துன்னு கேட்கிறாரு. அதுக்கு பிஜேபி ரெடி இல்லை. ஸ்பெஷல் செஷன் நடத்துங்கன்னு கேட்கிறாங்க, அதுக்கும் அவங்க ரெடி இல்லை. அவங்கள பொறுத்தவரையிலும் இப்ப பார்லிமெண்ட் ஸ்பெஷல் செஷனோ ஆல் பார்ட்டி மீட்டிங் நடந்தாலோ இப்ப கேட்கப்படுகின்ற கேள்வி, உளவுத்துறை செயல் இழந்து விட்டது.
ம்.
உளவுத்துறை இன்றைக்கு இந்திய ராணுவத்தை, அது மட்டும் இல்ல, பாகிஸ்தான்ல போய் இவங்க அடிச்சாங்கன்னு சொன்னாங்க.
ஆமா.
பாகிஸ்தான்ல எங்க அடிச்சாங்கன்னு இன்ன வரலும் இந்திய தொலைக்காட்சிகள்ல காட்டவே இல்லை. அது மட்டும் இல்ல, பாகிஸ்தானோட கிளைம் என்னன்னா, ரஃபேல் 36 ரஃபேல் விமானத்துல 2 ரஃபேல் அவங்க வந்து அடிச்சிருக்காங்க.
ம் ம் ம்.
அதை பத்தியும் இன்னைக்கு ஊடகத்துல ஆடிட்டிங் பண்ணணும். ரஃபேல் ஆடிட்டிங் பண்ணி நாட்டு மக்களுக்கு அவங்க தெரியப்படுத்தணும். எத்தனை ரஃபேல் நம்ம இழந்திருக்கோம், 2 ரஃபேல். இன்றைக்கு ஒரு ரஃபேல் விமானம்
அததான் அவர் கேட்டுட்டு இருக்காரு, எத்தனை விமானத்தை நம்ம இழந்திருக்கிறோம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு.
சொல்லவே மாட்டேன்றாங்க. எத்தனை வீரர்களை இழந்தோம்னா அதுக்கும் கணக்கு இல்லை.
ஆமா. ம்.
எங்கு நீங்க அழிச்சீங்க பாகிஸ்தானை, எதை அழிச்சீங்கன்னு கேட்டா அதற்கும் கணக்கு இல்லை. அப்படின்னா இதுல சதி இருக்கிறது, சந்தேகம் இருக்கிறது.
தீவிரவாதிகளோட தலைமை கோட்டரை அழிச்சிட்டுன்னு சொன்னாங்களே, அது
என்னம்மா,
தீவிரவாதிகளோட தலைமை கோட்டரை அழிச்சிட்டுன்னு சொல்லிட்டு அவங்க தீவிரவாதிகளுக்கு
லஷ்கர் இ தொய்பா அவருடைய அப்துல் மசூர்னுடைய தலைமை குவார்டர்ஸ் அழிக்கலமா, வீட்டை அழிச்சிருக்காங்க.
ம்.
அவர் வீடை தான் டெமாலிஷ் பண்ணிருக்காங்க. அதுக்குதான் பாகிஸ்தான் அரசு 14 கோடி காம்பன்சேஷன் இப்ப அப்துல் மசூருக்கு அதே இடத்துல ராணுவ தலைமையில கொடுத்துருக்காங்க. அவருக்கு ராணுவ மரியாதை நடந்திருக்கு.
வீடு கட்டி கொடு.
சோ ஒரு தீவிரவாத நாடாக விளங்குகின்ற பாகிஸ்தானை நீங்க சரியா போக்கஸ் பண்ணவே இல்லை.
ம் ம்.
நாட்டு மக்களுக்கு யார் அனுப்புனாங்க, எப்படி அவர்கள் வந்தார்கள், எப்படி சதி செய்தார்கள், எத்தனை நாள் இருந்தார்கள், எங்கு சென்றார்கள், எங்கே அவர்களுடைய பிரேதம், எப்ப எத்தனை வீரர்கள் சுடப்பட்டார்கள், நம்ம வீரர்களை எத்தனை வீரர்கள் சுடப்பட்டார்கள், தீவிரவாதிகள் 3 தீவிரவாதிகளும் அழிக்கப்பட்டார்களா, சுடப்பட்டார்களா, எங்கே அவர்கள் பிரேதம்?
அது நான் தீவிரவாதிகள் அவங்க என்னாச்சுன்னே தெரியல. அவங்கள ஒண்ணு கைது பண்ணிருக்கணும், ஒண்ணு அவங்க.
அதத்தான் இப்ப கேட்கிறோம். இப்ப நாட்டு மக்கள் எல்லாமே கேட்கிறோம். அதை விட்டுட்டு போற நிறுத்துற நீங்க, அதாவது ஒரு மாண்புமிகு மத்திய மைனாரிட்டி பாஜக பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இன்றைக்கு நாட்டு மக்களுக்காக நாங்கள் செய்திருக்கிறோம் என்று மார்பு தட்டி கொண்டால் போதாது. நீங்கள் தான் போரை நிறுத்த வேண்டும். நீங்கள் இப்ப இது எப்படியோ ஒண்ணு ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்க தானே அதை முடிக்கணும். நான் தான் முடித்தேன், பாகிஸ்தான் மீது நான் போரை நிறுத்துகிறேன் அப்படின்னு நீங்க தானே அறிவிக்கணும்.
ஆமா.
ஏன் வந்து இன்றைக்கு உலக டானாக இருக்கின்ற யுஎஸ் ட்ரம்ப் சொல்லி நீங்க கேக்குறீங்க? அது வெக்கம் இல்லையா? அது அவமானம் இல்லையா? ஏற்கனவே இந்தியர்களை கைவிலங்கு போட்டு அமிர்தசரில் நம்மளை கேட்காமல் பிளேனை கொண்டு வந்து இங்க இறங்கியது அவமானம் இல்லையா? அதற்கு நாட்டு பிரதமர் பொறுப்பேற்க வேண்டாமா? ஏன் கொலம்பியா ஒரு சிறிய நாடு, கொலம்பியா ஒரு சிறிய நாடு.
எதுக்காக சார் அமைதியா போறாரு? என்ன காரணம்?
அந்த சிறிய நாட்டு அதிபர் சொல்கிறார், எங்கள் வானிலை எல்லையில் நீங்கள் உங்களுடைய விமானங்கள், ராணுவ விமானங்கள் பறக்க கூடாது, திரும்பி செல் என்று கூறுகின்றார்கள். ஏன் அந்த தைரியம் நமது மாண்புமிகு பிரதமர், மைனாரிட்டி பாஜக பிரதமர் modi அவர்களுக்கு இல்லையா என்ற கேள்வியை நான் இந்த நேரத்தில் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனால் நமது பாரத பிரதமருக்கு அவமானம் என்றால் இந்தியாவில் உள்ள அனைத்து குடிமகன்களுக்கும் எனக்கும் அவமானம் தான். அப்படிப்பட்ட அவமானத்தை நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்திலே நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும்.
சரி சரி
குறிப்பாக இன்றைக்கு மூன்ற பெரிய அண்ணன் போல நடந்துகின்ற அதிபர், அமெரிக்காவினுடைய அதிபருக்கு அவர் பேச்சை கேட்டு நாங்கள் இன்றைக்கு போரை நிறுத்தினோம் என்றால் என்ன நடக்கிறது அங்கே, என்ன ஆட்சி நடக்கிறது இங்கே என்பதை யாருக்காக அதை ஒத்துக்கொண்டீர்கள்? அதானிக்காக நீங்கள் ஒத்துக்கொண்டீர்களா? அதானிக்காக நீங்கள் ஒத்துக்கொண்டீர்களா என்ற ஒரு அயப்பாடு இன்றைக்கு இருக்கிறது. ஏனென்றால் அதானி அவர்கள் அமெரிக்க நீதிமன்றத்தால் குற்றவாளியாக கருதப்பட்டவர். அது இன்றைக்கு அந்த வழக்கானது நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. இந்த சமயத்தில் தான் ஏதாவது பேசினால் அதானிக்கு எதிராக போய்விடும், அதானிக்கு எதிராக சென்றால் நம்ம பேரும் கெட்டுவிடுமோ என்ற அயப்பாடு கூட இருக்கலாம் என்று நான் சந்தேகப்படவில்லை, நாட்டு மக்கள் சந்தேகப்படுகின்றார்கள். அந்த சந்தேகத்தை போக்க வேண்டியது நமது பாரத பிரதமருடைய கடமை. நமது பாரத பிரதமர் தற்போது வெளியே வந்து நாங்கள் தான் போரை நிறுத்தினோம், நான் தான் போரை நிறுத்தினேன்.
சரி இல்ல, எனக்கு வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் தகவல் கொடுத்தாருன்னு சொன்னாங்க இல்லைங்களா? போர் பண்றோம், அது என்ன காரணமா இருக்குன்னு சொல்றீங்க?
ஆமாங்க, ஆமாங்க.
உள்நோக்கம் என்ன, எதுக்காக அவர் தகவல் கொடுத்திருப்பாரு?
அதாவது இவர் என்ன உள்நோக்கம்னா, இவருக்கு வந்து வெளியுறவுத்துறை சரியா, அவர் வெளியுறவுத்துறை மந்திரியா அவர் செயல்படலன்னு அர்த்தம். என்னன்னா, இப்போ ஒரு வெளியுறவுத்துறை மந்திரியாக இருக்கின்றவர் நமது நாட்டை, அதாவது தீவிரவாதிகள் வந்து நேரடியாக பகிரங்கமாக நமது இந்திய மண்ணில் சுட்டு வீழ்த்தப்படுகின்றார்கள் என்றால், 26 உயிர்கள் நம்ம இழந்திருக்கிறோம் என்றால், அதற்காக வெளியுறவுத்துறை மந்திரி அவர்கள் உள்துறை அமைச்சரை அழைத்து, இராணுவ அமைச்சரை அழைத்து, இராணுவ தளபதிகளை அழைத்து முறையாக பேசி, எதிர்க்கட்சிகளை அழைத்து எதிர்க்கட்சிகளினுடைய ஒப்புதலோடு என்ன கூற வேண்டும் என்று வெளிநாட்டு மக்களுக்கும் உலக மக்களுக்கும் சொல்லியிருக்க வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் அவர் தான் தோன்றித்தனமாக தெரிகின்றார், வாய்க்கு வந்ததையெல்லாம் கூறுகின்றார். அதாவது நாங்கள் ஏற்கனவே பாகிஸ்தானுடன் நான் அவர்கள் மேல் தாக்குதல் நடத்துவேன் என்று ஏற்கனவே கூறிவிட்டேன் என்று சொன்னால், அப்போது நீங்களும் பாகிஸ்தான் அரசும் பேச்சுவார்த்தை நடத்தி நீங்கள், அதாவது உங்களுக்கு உள்ள ஒரு ஒப்பந்தம், மறைமுக ஒப்பந்தம் இருக்குமோ என்ற ஐயப்பாடும் சந்தேகமும் நாட்டு மக்களுக்கு நமது வெளியுறவுத்துறை மந்திரியினுடைய பேச்சிலிருந்து எனக்கு புலப்படுகிறது. அப்படித்தானே நீங்களும் நினைக்கிறீங்க? சொல்லுங்க, ஏன் சொல்லணும்?
ஆமாங்க,
இல்ல ஏன் சொல்லணும்? அவர் என்ன உங்க ஃப்ரெண்டா? இப்ப ஃப்ரெண்டா இருந்தா சொல்லலாம் இல்லம்மா?
அதுதான் என்ன சரியா புரியல, எதுக்காக சொல்றாங்க?
அதான் இப்ப உங்க ஃப்ரெண்டா இருந்தா தானே சொல்ல முடியும்.
ஆமா,
நீங்க எனிமினா நான் உங்ககிட்ட எப்படி சொல்ல முடியும்?
என் மக்களை கொண்டவங்க கிட்ட போய் நான் எதுக்கு இன்டிமேட் பண்ணிட்டு நான் போய் போர் தொடுக்கணும்? அதுக்கான உள்நோக்கம்.
ஆமாம்மா, இப்ப ஏத்த வீட்டுக்காரன் தப்பு பண்ணிட்டான்னா என் வீட்டுல எல்லாம் மீறி நான் இல்லாதப்போ அடிச்சிட்டு போயிடுறான்.
ஆஹ்
அப்போ நான் ஏத்த வீட்டுக்காரனை சண்டைக்கு போறேன், கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு அவங்கிட்ட போய் சொல்லிட்டா நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவ?
உம்
அப்ப நீ ஃப்ரெண்ட்லியா இருந்தா தானே அந்த மாதிரி செய்ய முடியும்.
ஆமா ஆமா,
எதிரியா இருந்தா என்ன செய்வீங்க? அவர்கிட்ட சொல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, புகார் கொடுப்பீங்க.
போய் நாம கம்ப்ளைண்ட்.
ஆனா இங்க அவர் உங்க எதிரின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஏன் போய் அவர்கிட்டயே அந்த தகவலை சொல்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல, சந்தேகம் வருதுல்ல நாட்டு மக்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா
அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல வெளியுறவுத்துறை அமைச்சரும் இருக்காரு, உள்துறை அமைச்சர் இருக்காரு, ராணுவத்துறை அமைச்சர் இருக்காங்க. அவங்க தான் சொல்லணும் பதில்.
ஆமா.
அப்போ பார்லிமெண்ட் கூட தான் இதுக்கான விளக்கம் கிடைக்கும்.
அதாவது நாங்க இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியும் இந்தியா அலையன்ஸ் கூட்டணியும் இன்னைக்கு ஸ்பெஷல் செஷன் நடத்துங்க, இல்ல ஆல் பார்ட்டி மீட்டிங் வைங்கன்னு கேட்டிருக்காங்க. அந்த பஹல்காம் அட்டாக் பத்தி கேட்கறதுக்கு இவங்க எந்த விதமான ரிப்போர்ட்டும் இப்ப தாக்கல் பண்ணல. பஹல்காமில் நடந்த எந்த விதமான ரிப்போர்ட்டும் இன்றைக்கு மத்திய உளவுத்துறையோ அல்லது ராணுவ அமைச்சரோ அல்லது உள்துறை அமைச்சரோ அவர்களுடைய கடமை, தலையாய கடமை, அறிக்கை நாட்டு மக்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். ஆகவே பஹல்காமினுடைய நிகழ்ந்த சம்பவத்தை பற்றி வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாம் கோரிக்கை வைக்கின்றோம்.
நல்லது சார், நம்ம நிறைய நேரம் பேசிட்டோம், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி, வணக்கம் சார். மீண்டும் சந்திப்போம்.
நன்றிம்மா, நன்றி, நன்றி, வணக்கம்.
சரிங்க.